உங்களை இன்று சந்திப்பதில் எனக்கு ஒரு வகையில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. மற்றொரு வகையில இவ்வளோ காலமான சாதாரண கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழல் இங்கே இருக்கிறது என்றால் உண்மையிலே மனம் எல்லாம் வருத்தமாக இருக்கிறது. இங்கே எனக்கு முன்பு பேசிய நம்முடைய தலைவர்கள் எல்லாம் நீங்கள் கேட்ட கோரிக்கைகள் என்னை பொறுத்தவரை இது சாதாரண ஒரு கோரிக்கை தான், பெரிய கோரிக்கைகள்லாம் இல்லை. அவர் தெளிவாக சொன்னார், பூர்வக்குடி மக்கள் இங்கே இங்கே வன்னியர்கள், பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்கள், நம்முடைய பூர்வக்குடி மீனவர்கள், இந்த மூன்று குடிகள் தான் இங்கே பூர்வமா பூர்வ காலத்துல இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள். ஆனால் இங்கே என்னுடைய சகோதரி எங்களுக்கு பட்டா கிடைக்கலன்னு சொல்றதெல்லாம் அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. அதிலும் அரசு கட்டி கொடுத்த இந்த வீடுகளுக்கு பட்டா இல்லை. எனக்கு மீன் என்றால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு மட்டும் கிடையாது, மீன் பிடிப்பது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து உலகத்துல உலகத்துல எல்லா கடல்லையும் நான் மீன் பிடிச்சிருக்கிறேன். அமெரிக்கா அங்க பிடிச்சிருக்கிறேன், ஆஸ்திரேலியால பிடிச்சிருக்கிறேன், ஆப்பிரிக்காவிலையும், Mediterranean Sea, Atlantic Ocean, Pacific Ocean, Indian Ocean, எல்லா கடல்லையும் பெருங்கடல்லையும் நான் மீன் பிடிச்சிருக்கிறேன். காலையில நாலு மணிக்கெல்லாம் போட் எடுத்து உள்ள போயிடுவோம், ரெண்டு மணிக்கு தான் வருவோம். அங்க அந்த ரீல் ரீல் இருக்குல்ல, அதுல போட்டு நாலஞ்சு ரீலை போட்டு போட்டுட்டே இருப்போம். ரொம்ப பொறுமையா இருக்கும். ஆனாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு ஒரு அந்த ஒரு அமைதியான ஒரு சூழல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அதுல இருந்து சின்ன வயசுல இருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல நான் கிணத்துல பிடிச்சிட்டு இருப்பேன். அது கிணத்துல இருக்கிற ஓடையில அந்த ஆத்துல மீன்லாம், அந்த கொரவை மீன், உழுவ மீன், ஆசர மீன், ஆறா மீன், இந்த மீனெல்லாம் இப்ப எதுவும் இல்லை. அந்த மீன்லாம் உள்ள எல்லாம் முடிஞ்சு முடிஞ்சிருச்சு. அந்த மீன்லாம் இல்லை. கடல்ல இருக்கிறது நான் பெரிய பெரிய மீன்லாம் பிடிச்சிருக்கிறேன் நான். இல்ல நமக்கு தெரிஞ்சது, இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வஞ்சரம். அதோட அது பெரிய பெரிய குரூப் இருந்து கிரேட் ட்ரெவலி, பெரிய பெரிய மீன், பாறை மீன், அப்புறம் வந்து சூற மீன். சூற மீன் எல்லாம் இது ஜப்பான்ல ஒரு சூற மீன் இருக்குல்ல, அது வந்து ப்ளூ ஃபின் டியூனான்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கிறது உங்களுக்கு எல்லாம் எல்லோ ஃபின் டியூனா சின்னது. அது அங்க ப்ளூ ஃபின் டியூனானா ஒரு மீன் வந்து முதல் ஜப்பான்ல ஒரு ஏலம் விடுவாங்க, வருஷம் முதல்ல ஏலம். ஒரு மீன் எவ்வளவு போச்சு தெரியுமா? பதினஞ்சு கோடி ரூபாய் போகும் ஒரே மீன், இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோ. இதெல்லாம் எனக்கு ரொம்ப, எங்க உலகத்துல என்னென்ன நடக்குது எல்லாமே நான் அப் டு டேட்டா வச்சிருப்பேன் நான். அதனாலதான் எனக்கு இங்க மீன் பிடிக்கிறது நான் சென்னையில இருந்து போட் எடுத்துட்டு கிளம்பிடுவோம். உள்ள போயிட்டு அங்க ரெண்டு மூணு நாள் மூணு மணி நேரம், அப்புறம் ரெண்டு மணிக்கு தான் வருவோம். அதெல்லாம் இன்னைக்கு காலையில கூட ஒரு முயற்சி பண்ணேன். ஆனாலும் இன்னைக்கு ச- சூழல் சரியில்லை. இன்னைக்கு காலையில கொஞ்சம் கடல் இல்லாதனால அடுத்த முறை நான் வந்து உள்ள ப- பண்ண போறேன்.